செல்லக்குட்டி, நம்ம மொச்சை வரைக்கும் போமா? ம் எங்கள் வீட்டு சேட்டைக்கார பையனை நான் எப்படி எங்கள் வீட்டில் கண்ட்ரோல் பண்ணுறேன்றதை பார்க்கலாம். ஏதாவது வேலை செய்யும்போது அவனையும் கூப்பிட்டு உட்கார வச்சிருவேன். டிவியும் போகும். அவன் அதை பார்த்துக்கிட்டே என்னோட நான் என்ன வேலை பார்க்குறேனோ அதை பார்த்து அவனும் அப்படியே பண்ணுவான். குழந்தைங்களுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை அப்படியே தான் பண்ணுவாங்க பெருசானாலும். அதனால் பின்னாடியும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் இப்போலேருந்தே ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். அவன் கரெக்டாக பருப்பு எது தோல் எது அப்படின்னு சொல்லி கரெக்டாக பார்த்து அதை ஐடென்டிஃபை பண்ணி பண்ணுறான். நம்ம என்ன தான் டாய்ஸ் போட்டாலும் மொபைல் கொடுத்தாலும் டிவி போட்டாலும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் அது கூட விளாடுவான். அதுக்கப்புறம் நம்ம மடியில் ஏறி வந்து உட்காந்துட்டு நம்மளையும் வேலை பார்க்க விட மாட்டான். மடியில் உட்காந்தா டிவி பார்க்கணும், மடியில் உட்காந்தா விளாடணுன்னு இருப்பான். இப்போ இப்படி பார்த்தோன்னா நானும் என் வேலையை பார்த்த மாதிரியும் அவனுக்கும் ஏதோ ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அவனும் அதில் என்கேஜ்டாக இருப்பான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.